வணக்கம் உறவுகளே, இது சேரமான் தொலைக்காட்சியின் செருக்களம். அண்மையில இந்த தொலைக்காட்சியினுடைய ஒரு செய்தி ஒன்றில் நாங்கள் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருந்தோம். அதாவது கடந்த பதினாறு வருஷங்களாக சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற தமிழ் கல்வி சேவையில வருஷந்தோறும் ரெண்டு மில்லியன் சுவிஸ் பிராங்குக்கு மேலே காணாமல் போவதாக ஒரு முறைப்பாடு எங்களுக்கு கிடைத்திருந்தது. அந்த முறைப்பாடு பற்றிய தகவல்களை நாங்கள் எங்களுடைய செய்தியில வெளியிட்டிருந்தோம். இதைத் தொடர்ந்து எங்களுக்கு சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற தமிழ் க கல்வி சேவையோடு சம்பந்தப்பட்ட சில ஆசிரியர்கள், இன்னும் சில பெற்றோர்களும் எங்களோட தொடர்பு கொண்டு சில தங்களுடைய கருத்துக்களையும் சில ஆதாரங்களையும் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். தொடர்ந்தும் இது தொடர்பான ஒரு புலன் விசாரணை ஒன்று எங்களுடைய சேரமான் தொலைக்காட்சியினுடைய ஊடகவியலாளர்களால் சுவிட்சர்லாந்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதனால முழுமையான ஒரு தரவை இந்த இடத்துல என்னால் உடனடியாக இப்போ தர முடியாது என்று சொன்னாலும், கிடைத்த சில தகவலின் அடிப்படையில் சில உண்மைகளை மக்கள் மத்தியில் பகிர்ந்து இந்த கல்வி சேவையில நடைபெறுகின்ற மோசடிகள் பற்றி மக்கள் மற்றும் ஆசிரியர்களாக கல்வி கற்பவர்களும் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இந்த செருக்களம் நிகழ்ச்சியினூடாக சில தர தகவல்களை நான் இப்போது இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதில் வந்து நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்றால், இங்கே கல்வி கற்கின்ற கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள், அதாவது தமிழ் மொழியை மாணவர்களுக்கு சுவிட்சர்லாந்தில் வாழுகின்ற தமிழ் மாணவர்களை கற்பிக்க வேண்டும் என்று சொல்லி தங்களை அர்ப்பணித்து செயல்படுகின்ற எந்த ஒரு ஆசிரியர் மீது நான் இந்த தே நாங்கள் இந்த சேரமான் தொலைக்காட்சியில் எந்தவித குற்றச்சாட்டும் முன்வைக்கல. அவர்கள் தங்களுடைய பணியை பெரும்பாலானவர்கள் சரியான முறையில் தான் செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு இந்த சேரமான் தொலைக்காட்சி தன்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்ளுது. இங்கே பிரச்சனைக்குரியவர்கள் யார் என்று சொன்னால், இந்த கல்வி சேவையை தேசிய தலைவரின் சிந்தனை வழிநின்று நடத்துகிறோம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கல்வி சேவையினுடைய நிர்வாகத்தை சேர்ந்தவர்களும், இதுபோல இவர்களை இயக்குகின்ற தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் அந்த போலி அனைத்துலக தொடர்பகம் என்ற அமைப்பு மற்றும் சுவிட்சர்லாந்தில் வந்து பல்வேறு குழப்பங்களுக்கு காரணமாக இருக்கிற சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு போன்ற தரப்புகள் தான் இங்கே நாங்கள் குற்றச்சாட்டு, அவர்களுடைய மோசடிகளை தான் இங்கே அம்பலப்படுத்துகிறோமே தவிர இங்கே ஆசிரியர்கள், பெரும்பாலான ஆசிரியர்கள் மீது எந்தவித தவறையும் நாங்கள் முன்வைக்கவில்லை என்பதை இந்த இடத்துல நான் வந்து தெரிவிக்க தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சரி, இதுல உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். ஒரு கல்வி சேவை கல்வி சேவைக்கான செலவுகள் இருக்கும் தானே என்ற ஒரு கேள்வி இருக்கலாம். உண்மை, ஒரு கல்வி ஒரு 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 ஆசிரியர் அல்லது ஒரு கல்வி சேவை என்ற ஒன்று நடத்துவது என்பதற்கு வந்து செலவுகள் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அந்த தமிழ் மொழி வளர்ச்சி என்பது வந்து தேசிய தலைவரை பொறுத்தவரையில தமிழ் மொழி என்பது வந்து புலம்பெயர்ந்த மாணவர்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு அவருக்கு நீண்ட காலமாக இருந்த உண்டு. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு ஊடகவியலாளனாக நான் வன்னிக்கு சென்றிருந்த போது அங்கு நடந்த அந்த இளையோருக்கான ஒரு மாநாடு ஒன்றிலே கலந்து கொள்வதற்கு ஒரு ஊடகவியலாளன் என்ற வகையில் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அந்த இதில் நான் கவனித்த ஒரு விடயம், அண்ணன் வந்து ஒரு விடயத்தை வந்து தெளிவாக பேசிக்கொண்டிருந்தார். என்ன, முக்கியமாக புலம்பெயர்ந்த இளைய தலைமுறைக்கு எப்படியாவது தமிழ் கற்பிக்கப்பட வேணும், அதுவும் தாயகத்திலிருந்து ஏதாவது அங்கே புலம்பெயர்ந்த தேசத்தில் அதை கற்பிப்பதில் ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் தாயகத்திலிருந்து கற்பிப்பதற்கான வழிகள் இருக்கின்ற வழிகளை பற்றி கூட சில பரிந்துரைகளை நாங்கள் சில ஊடகவியலாளர்கள் இருக்கும் போதே அந்த இடத்துல வந்து அண்ணன் வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுலேயே அந்த இதை வந்து முன் வச்சிருந்தவர். அப்போ இதில் வந்து இது பற்றி இன்னொரு நிகழ்ச்சியில நான் சொல்லலாம். ஆனால் என்னன்னு சொன்னால், தமிழ் மொழி என்பது எங்களுடைய அடையாளம். நாங்கள் தமிழர்கள் என்று சொல்றோம்னு சொன்னால் வந்து இந்த மொழி தான் எங்களுக்கு அடையாளம். தமிழ் மொழியை நாங்கள் இழந்து விட்டால், தொலைத்து விட்டால் பிறகு நாங்கள் தமிழர்கள் என்று சொல்ல முடியாது. ஒரு சின்ன உதாரணத்தை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளணும் வந்து, அதாவது வந்து உலகத்துல ஆதி காலத்துல எல்லா மனிதர்களும் ஒரு மொழியை பேசியதாகவும் அந்த மொழி தமிழாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்பிருப்பு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அமெரிக்காவை சேர்ந்த பேராசிரியர் ஒருவர், அதாவது அலெக்ஸ் கொலியர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பேராசிரியர் வந்து சில காலத்துக்கு முதலே வந்து ஒரு தன்னுடைய ஆய்வு ஒன்றை முன் வச்சிருந்தார். வந்து இது தொடர்பாக பல ஆய்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது. பல ஆய்வுகளை என் அண்மையில நரேந்திர மோடி அவர்கள் கூட, இந்திய பிரதமர் கூட சொல்லியிருக்கிறார், உலகத்திலேயே தொன்மையான மொழி, அதாவது ஓல்டஸ்ட் லாங்குவேஜ், ஓல்டஸ்டா இங்கிலீஷ்ல அது சூப்பர்லேட்டிவ் என்று சொல்றார்கள், அதுக்கு அதோட ஒப்புறதுக்கு வேறு எந்த மொழியும் இல்லை, அதை விட தொன்மையான மொழி எதுவும் இல்லை என்ற வகையில தமிழ் தான் தொன்மையான மொழி என்று சொல்லி ஒரு தன்னுடைய அந்த எக்ஸ் பக்கத்துல முந்தைய ட்விட்டர் என்று சொல்றதுல வந்து நரேந்திர மோடி கூட சொல்லியிருந்தவர். அப்ப அப்படிப்பட்ட தமிழ் மொழி, எல்லா மனிதர்களும் பேசிய மொழி, இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு மனிதர்கள் மட்டும்தான் தமிழை பேசுகின்றோம். ஏனென்று சொன்னால் அதனாலதான் நாங்கள் தமிழர்களாக இருக்கிறோம் இப்பவும் வந்து. ஆனால் மற்ற மனிதர்கள் எல்லாம் அந்த மொழியை தொலைத்து விட்டு வேறு மொழிகளை அல்லது அந்த மொழியிலிருந்து திரிவடைந்து போன வேறு மொழிகளை தழுவி இன்றைக்கு வேறு இனங்களாக வாழ்கிறார்கள். அப்ப இந்த தமிழ் மொழி பேணப்படுவதன் மூலம், தமிழ் மொழி உயிர்ப்போடு இருப்பதன் மூலம் எங்களுடைய இளைய தலைமுறைக்கு, அடுத்த வாரம் ஒவ்வொரு தலைமுறைக்கும் தமிழ் மொழி கற்பிக்கப்படுவதன் மூலம்தான் தமிழர்கள் என்ற அடையாளத்தோடு அவர்கள் வாழலாம் என்ற பார்வை வந்து தேசிய தலைவருக்கு இருந்ததை ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அந்த மாநாட்டில் ஒரு ஊடகவியலாளர் என்ற வகையில நான் நேரடியாக காணக்கூடியதாக இருந்தது.
அப்ப அதில் நான் பிறகு நாங்கள் இது தொடர்பாக இந்த சேரமான் தொலைக்காட்சி சார்பாக சில ஆய்வுகளை மேற்பட்ட மேற்கொண்ட போது எங்களுக்கு கிடைத்த தகவல் என்னென்று சொன்னால், புலம்பெயர்ந்த தேசங்களில் இந்த தமிழ் மொழி கற்பித்தல் மூலமாக லாபம் ஈட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படக்கூடாது, முடிந்தால் இலவசமாக கூட இந்த தமிழ் மொழி கற்பித்தல் வந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு அன்னைக்கு இருந்ததாகவும், அதனால இந்த தமிழ் கல்வி சேவைகளில், அதாவது வேறு துறைகள் சார்ந்த கற்பித்தல்களில் எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் எங்களுடைய ஆய்வின்படி தமிழ் மொழி கற்பித்தலில் வந்து வரப்பட்ட பணத்தை வந்து லாபமாக எடுக்கும் ஒரு வேலை திட்டம் வந்து எந்த காலத்திலையும் இருந்ததில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலில் மரவழி போராட்டம் ஓய்வு நிலைக்கு போகும் வரையும் அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கவில்லை. அப்ப அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிறகு புலம்பெயர் தேசங்களில் இயங்குகின்ற இந்த போலி அனைத்துலக தொடர்பாகவும் அதனால் இயக்கப்படுகின்ற நபர்களால் நடத்தப்படுகின்ற இந்த கல்வி சேவைகளும் என்ன செய்ததுன்னு சொன்னால், இந்த தமிழ் மொழி கற்பித்தலை ஒரு வணிக முயற்சியாக, ஒரு பணம் சம்பாதிக்கும் ஒரு வேலை திட்டமாக இப்ப மாற்றியிருக்கிறார். அப்ப இந்த வகையில நாங்கள் வந்து இந்த சுவிட்சர்லாந்து தமிழ் கல்வி சேவை தொடர்பாக மட்டும் சில ஆய்வுகளை செய்த போது எங்களுக்கு கிடைத்த தகவல் வந்து ஒவ்வொரு மாணவரும் சராசரியாக ஒரு வருஷத்துக்கு அறுநூற்றி ஒன்பது சுவிஸ் பிராங்க் வந்து தமிழ் மொழி கற்பித்தல் அந்த சேவைக்காக பணம் கட்டினார். ஆனால் ஒட்டுமொத்தமாக எத்தனை மாணவர்கள் அங்கே கற்பிக்கிறார்கள் என்று நீங்கள் அங்கே படிக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இருநூறு மாணவர்கள் தற்போது படிப்பதாக இன்னொரு தகவல் எங்களுக்கு வந்திருக்கு. அப்போ இதை நாங்கள் பெருக்கி பார்த்தபோது கிட்டத்தட்ட அந்த அவர்கள் மூலமாக கிடைக்கப்பட்ட வருமானம் என்பது பார்த்தோம்னா ரெண்டரை மில்லியனுக்கு மேலே அந்த வருமானம் கிடைக்கப்பட்டிருக்கு. அப்போ அதுக்கான செலவுகள் எவ்வளவு போயிருக்கு என்று சொல்லி நாங்கள் ஆய்வுகளை மேற்கொண்ட மேற்கொண்ட போது கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் சுவிஸ் பிராங்க் வரையும் தான் அந்த செலவுகள் போனதாக எங்களுக்கு கிடைச்ச தகவல் சொல்லுது. அப்படி என்று சொன்னால் மிச்ச ரெண்டு மில்லியன், அதாவது இருபது லட்சம் சுவிஸ் பிராங்கும் எங்க போனது? அப்ப இதுல இன்னொரு ஆய்வையும் நாங்கள் எங்களுடைய ஊடகவியலாளர்கள் தங்களுடைய புலன் விசாரணைகளை கொண்டு வந்திருந்தார்கள். என்னவென்று சொன்னால், இந்த ஒரு மாணவன் அந்த அந்த ஒரு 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 வகுப்பு, ஒரு தமிழ் மொழி கற்பை கற்ப கற்கைக்கான அந்த வகுப்புல ஒரு ஆசிரியர் கற்பிக்கிறார். அந்த ஆசிரியர் வந்து அந்த கற்பிக்கிற அந்த இடத்துக்கு சுவிஸ் அரசாங்கம் அந்த இடத்தை வந்து பெரும்பாலான இடங்கள்ல வந்து இலவசமாகவே அந்த பள்ளிக்கூடங்களை வழங்கி, பள்ளிக்கூடங்களையோ அல்லது அந்த கற்பித்தலுக்கான கல்விக்கூடங்களையோ வழங்குதல், ஒவ்வொரு வார இறுதி நாட்களையும் வழங்கினா அந்த நாட்களில் பள்ளிக்கூடங்கள் இயங்குவதில்லை. அதை வந்து இலவசமாக தமிழ் மொழி கற்பித்ததற்காக அவர்கள் கொடுக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர்ந்த தேசத்துல ஒரு பக்கத்துல இன்டகிரேஷன் என்று சொல்வார். அதாவது தங்களுடைய அந்த சமூகங்களுக்குள்ள வந்து புலம்பெயர்ந்த சம புலம்பெயர்ந்த மக்களும் வந்து ஒன்றித்து போக வேண்டும் என்று அது ஒரு விருப்பமாக இருக்கு. அதே நேரத்துல தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள அந்த கேங் வயலன்ஸ் இப்படியான விஷயங்களுக்குள்ள இந்த புலம்பெயர்ந்த இளைய தலைமுறை போகக்கூடாதுன்றதற்காக அவர்களுடைய கலாச்சார விடயங்களுக்கும் வந்து அந்தந்த நாட்டு அரசாங்கங்கள் பண உதவிகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையில பார்த்தோம்னு சொன்னால் சுவிட்சர்லாந்தில் உள்ள தமிழ் மாணவர்கள் கல்வி கற்பிப்பதற்கு கல்வி கற்பதற்கு தமிழ் மொழி கற்பிப்பதற்கு கற்பதற்கு இலவசமான அந்த கட்டிடங்களை வந்து சுவிஸ் அரசாங்கம் வழங்குது. அப்ப அப்படி சுவிஸ் அரசாங்கம் இலவசமாக வழங்கும் போது அங்க கட்டிடத்துக்கான வாடகையோ என்ற செலவு அவர்களுக்கு கிடையாது. அப்ப இவர்களுக்கான செலவு என்று பார்த்தோம்னு சொன்னால் ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவு அல்ல சம்பளம் அதான் இருக்குது. அப்ப அதுவும் கூட பார்த்தோம்னு சொன்னா வந்து ஆரம்பத்துல வந்து ஆசிரியர்கள் வந்து கொடுப்பனவு எடுக்கல. ஆனால் அதுல ஒரு சிக்கல் வந்து என்னன்னு சொன்னா வந்து ஆசிரியர்களுடைய கல்வி தகமை. அப்ப கல்வி தகமை என்று வரும்போது வந்து பட்டதாரிகளாக இருப்பவர்கள் கல்வி கற்பித்தால் அது பொருத்தமாக இருக்கும் என்ற ஒரு பார்வை இருந்த ஒரு அடிப்படையில இப்ப வந்து பெரும்பாலான பாடசாலைகள்ல அந்த கல்வி கல்வி கற்பித்தல் அந்த பட்டதாரிகளாக அல்லது ஒரு ஏதோ ஒரு விதத்துல அந்த கற்பித்தல் துறை சார்ந்த அனுபவம் உள்ளவர்கள் தான் இப்ப படிப்பிக்கிறதாக எங்களுக்கு கிடைத்த தகவல் சொல்லுது. அந்த தகவல் படி ஒரு ஆசிரியருக்கு சராசரியாக ஒரு மணித்தியால கற்பித்தலுக்கு இருபது சுவிஸ் பிராங்க் வரையும் வந்து சம்பளமாக கொடுக்கப்படுது. உண்மையில ஒரு ஆசிரியருக்கான கற்பித்தல் கொடுப்பனம் என்பது வந்து அல்ல சம்பளம் என்பது வந்து மணித்தியாலத்துக்கு வேறுபடும். ஆனால் இந்த தமிழ் மொழி கற்பித்தலில் ஈடுபடுற இந்த ஆசிரியர்கள் என்ன செய்யறாங்கன்னா குறைந்த அளவு அடிப்படை சம்ப சம்பளமாக இருக்கின்ற அந்த இருபது சுவிஸ் பிராங்கை மட்டும் வாங்கி கொண்டு அந்த தமிழ் மொழி கற்பித்தல் என்ற பணியை வந்து சிறப்பாக செய்து வருகிறோம். அப்ப அந்த ஒரு ஆசிரியர் எத்தனை மாணவர்களுக்கு படிப்பிக்கிறார் என்று நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பதினைந்து மாணவர்கள், குறைந்தது பதினைந்து மாணவர்கள் ஒரு ஆசிரியர்களை படிக்கிறார்கள். மூன்று மணித்தியாலம் அந்த ஆசிரியர் கற்பிப்பார் ஒரு ஒரு எங்களுக்கு கிடைத்த தகவல் படி. அப்ப அறுபது பிராங்க் வரையும் அந்த ஆசிரியருக்கு கொடுக்கப்படுது என்று சொன்னால் அங்கே அந்த வகுப்புக்கு நாலாயிரத்தி நூறு மாணவர்கள் இருக்கிறார்கள். அறுநூற்றி ஒன்பது சுவிஸ் பிராங்க் ஒரு வருஷத்துக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த ஒரு வகுப்புக்கு பதினைந்து மாணவர்கள் படி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில ஒரு மாணவருக்கு செலவா ஆசிரியருக்காக கொடுக்கப்படுகின்ற அந்த பணத்துல செலவாகிற பணம் என்று பார்த்தால் நாலு சுவிஸ் பிராங்க் தான் ஒரு மாணவனுக்கு அங்கே வந்து செலவாகுது. ஆனால் மிச்ச எட்டு சுவிஸ் பிராங்க், கிட்டத்தட்ட எட்டு சுவிஸ் பிராங்க் வந்து எங்க போகுது என்றதுதான் இன்றைக்கு இருக்கிற கேள்வி.
அப்ப இந்த எட்டு சுவிஸ் பிராங்க நீங்க வந்து அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு கிழமையும் சேர்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியனுக்கு மேல வந்து அதாவது இது நான் சொல்றது எப்படின்னு சொன்னா வந்து ஒரு வகுப்புல பதினஞ்சு பேர் இருக்கு இருக்கிறன்றது எல்லா வகுப்புலையும் பதினஞ்சு இல்லை, சில இடங்களில் இருபது ஆசிரியர் பற்றாக்குறை காரணமாக இருபது பிள்ளைகளை ஒரு ஆசிரியர் கற்பிக்கிற இதுவும் இருக்குது, முப்பது பிள்ளைகளை ஒரு ஆசிரியர் கற்பிக்கின்ற சந்தர்ப்பங்கள். அப்படி என்று சொல்லும்போது ஆசிரியருக்கான கொடுப்பனம் வந்து அப்படியே அறுபது பிராங்கோட நிற்க போகுது. ஆனால் மாணவர்கள் கொடுக்கின்ற க கட்டணத்தை செலவு என்பது வந்து அங்கே குறையுது. சரிதானே? அப்ப அப்படி என்று பார்க்கும்போது எல்லாத்தையும் நாங்கள் கூட்டி பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் சுவிஸ் பிராங்க் வந்து இங்க வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் சுவிட்சர்லாந்துல தமிழ் செல்வி கல்வி சேவையில காணாமல் போகுது. அப்ப நீங்கள் கேட்கலாம் என்னன்னு சொன்னா வந்து சரி, இது ஒரு ஒரு நிறுவனம், இவர்களோட கணக்கு இருக்குன்னு தானே, இந்த கணக்கை நீங்கள் கேட்டீங்களான்னு சொன்னால் ஓம், நாங்கள் கணக்கு கேட்டு நாங்கள் இந்த கல்வி சேர்ந்த சேர்ந்தவர்களுக்கு நாங்கள் தொடர்பு கொண்டாங்க, எங்களுடைய செய்தியாளர்கள் தொடர்பு கொண்டு கணக்கு கேட்டவர்கள். கணக்கு கேட்ட இடத்துல அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இயக்கம் கணக்கு காட்ட மாட்டது. அப்படி என்று சொன்னால் இயக்கம் என்று சொன்னால் இவர்கள் வந்து ஆஹ் தேசிய தலைவர் உயிரோட இல்லை என்று சொல்கின்ற அந்த நிர்வாக ஒழுங்கில தான் இன்றைக்கு வந்து ஆஹ் இந்த போலி அனைத்துலக தொடர்பகம் அல்லது அந்த தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அல்லது சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு போன்ற அமைப்புகள் இயங்கி வருது. அப்ப அன்னை இல்லை, அன்னையினுடைய தேசிய தலைவரின் சிந்தனை வழி கொண்டு நாங்கள் இயங்குகிறோம் என்று இவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இங்க ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்று, ஒரு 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 இயக்க நிர்வாகத்துக்குள்ள தாங்கள் இருக்கிறோம் என்றபடியா நாங்கள் கணக்கு காட்ட மாட்டோம், இயக்கத்துக்கு மட்டும்தான் காட்டுவோம் என்று சொன்னால் அங்க யாரோ ஒரு இடத்துல இவர்கள் வந்து பொறுப்பு கூறுகிறார்கள். அதாவது ஒரு அக்கௌண்டபிலிட்டி என்பது எங்கே ஒரு இடத்துல இருக்கு. சரிதானே? இப்ப மக்கள் வந்து ஒரு தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அந்த தலைமைக்கு கணக்கு காட்டப்படுகிறது, தலைமை அதை ஏற்றுக்கொள்ளுதுன்னு சொன்னா வந்து மக்கள் வந்து அந்த பொறுப்பு பொறுப்பு கூறலை வந்து ஏற்றுக்கொண்டார்கள். அந்த தலைமைக்கும் கணக்கு கணக்கு காட்ட மாட்டோம், தலைமையும் இல்லை என்று சொல்லும் போது இவர்கள் வந்து அப்படி என்று சொன்னால் மக்களுக்கு தான் கணக்கு காட்ட வேணும். ஆனா மக்களுக்கு கணக்கு காட்டுறதுக்கு இவர்கள் என்ன சொல்கிறார்கள், நாங்கள் இயக்கம், நாங்கள் கணக்கு காட்ட மாட்டோம். அப்ப இப்ப இருக்கிற கேள்வி, நீங்கள் ஒன்று ஒரு அதாவது தேசிய தலைவருடைய சிந்தனை வந்து தமிழ் மொழி இலவசமாக அல்லது அடிப்படை செலவோடு மட்டும் கற்பிக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய பார்வையாக இருந்திருக்கு. ஆனால் அந்த பார்வையை தான் அவர் வந்து அந்த அந்த காலத்திலேயே சொல்லிட்டார். வந்து அப்படி என்று சொல்லும் போது நீங்கள் இதுல வந்து வருமானம் ஈட்டுவது, லாபம் ஈட்டுவது, கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் சுவிஸ் பிராங்குக்கு மேல நீங்கள் லாபம் ஈட்டி கொள்வதென்பது அவருடைய சிந்தனைக்கு முரணாக இருக்குது.
ரெண்டாவது, இந்த கணக்குகளையும் வந்து எப்படி இந்த மோசடி இவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் வந்து ஒரு குறிப்பிட்ட சில ஆசிரியர்களையும் தங்களோட நிர்வாகத்தை சேர்ந்தவர்களுக்கும் அடிப்படை சம்பளத்துக்கு மேலால ஒரு பெருந்தொகை பணத்தை வந்து இவர்கள் வந்து சம்பளமாக ஒதுக்கீடு செய்வதாகவும், அந்த பணத்தை குறித்த நபர்கள் அதுக்கான ஒரு ஒரு கொமிஷன் என்று சொல்வார் சொல்லுவாங்க வந்து கொமிஷனாக ஒரு தொகையை எடுத்துக்கொண்டு மிச்ச தொகையை திருப்பி இவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அப்ப என்னன்னு சொன்னா கணக்குல வந்து வருகிறது காசு, அந்த ரெண்டு மில்லியன் எப்படி போகுதுன்னு சொன்னா வந்து அதுல வந்து அந்த செலவு இந்த செலவு வந்து கள்ளக்கணக்குகள் எல்லாம் காட்டி அதுக்கு உடந்தையாக இருப்பவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொமிஷனாக கொடுத்து போட்டு மிச்ச தொகையை இந்த கல்வி சேவையை நடத்துபவர்கள், இந்த போலியான துறவத்தை சேர்ந்தவர்கள், சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பை சேர்ந்தவர்கள் இங்கே கையாடுவதாக வந்து எங்களுக்கு வந்து முறைப்பாடு வந்திருக்குது. அப்ப இந்த முறைப்பாடின் அடிப்படையில தொடர்ந்தும் இந்த புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்குது. இது தொடர்பாக மக்கள், ஏன் கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் கூட உங்களுடைய நிர்வாகிகளிடம் கணக்கு கேட்கலாம். அதாவது இது வந்து ஒரு சாதாரண விடயம் இல்லை. அதாவது நீங்கள் எப்படி பார்க்கலாம், ஒரு ஒரு பிலாக்கொட்டை வியாபாரிகிட்ட போய் எப்படி பிலாக்கொட்டை வியாபாரம் போகுதுன்னு சொன்னால் ஒரு கொப்பியை தூக்கி சில வேலை தருவார். இதுதான் என்னுடைய கணக்கு. ஒரு பேங்க்ல போய் லோன் எடுக்கிறேன்னா கணக்கு தருவேன். இது பிலாக்கொட்டை வியாபாரம் இல்லை. ஒரு புத்தகத்தில் எடுத்து எடுத்து கொடுத்து போட்டு, அதாவது எனக்கு சில வருஷத்துக்கு முதல் இந்த போலியான துறை தொடர்பகத்தை சேர்ந்த சசி என்பவர் எனக்கு சொன்னார் வந்து, அதாவது மகாலிங்க முஷாகரன் அவருடைய பேர் வந்து, அவர் எனக்கு சொன்னார் வந்து என்னென்னு சொன்னால் வந்து பிரான்ஸ்ல இருக்கிற அந்த தமிழ் கல்வி சேவையில வந்து நிறைய மோசடி நடக்குது, கணக்கு இல்லை. தாங்கள் போய் கணக்கு கேட்ட போது ஒரு கொப்பியை தூக்கி வச்சினமாம். அந்த கொப்பியை திறந்து பார்த்தா கொப்பியில் எழுதியிருக்கு இவருக்கு இவ்வளவு கொடுத்துறான் அவருக்கு இவ்வளவு கொடுத்துறான்னு கிடக்குது. ரிசீட் எங்கேன்னு கேட்டால் அது அங்கே இருக்குது இது இங்கே இருக்குன்னு சொல்லி நாங்களே கணக்கு காட்டினோம் இல்லைன்னு சொல்லி அந்த போலியான துறவகம் சேர்ந்தவர்கள் எனக்கு சொன்னார்கள். இன்றைக்கு அதே மாதிரியான பாணியில உங்களுக்கு இந்த பிலாக்கொட்டை வியாபாரத்துக்கு கணக்கு காட்டுற மாதிரி இவ வந்து புத்தகத்தை கொண்டு வந்து காட்டினா அது நீங்க கணக்கு இல்லை. அதாவது சரியான முறையில பற்றுச்சீட்டுகள், முறையான ஆண்டறிக்கை இருக்க வேணும், கணக்கறிக்கை இருக்க வேணும், ஆய்வு செய்யப்பட்டிருக்கணும் அந்த கணக்கு, அதாவது ஆடிட் பண்ணப்பட்டிருக்கணும். இதெல்லாம் வந்து நடைமுறை. நாங்கள் இருக்கிறது மேற்குலக நாடுகள்ல. தமிழகத்துல வந்து உங்களுக்கு தெரியும் வந்து நடைமுறை அரசியல் காலத்துல வந்து இதுக்குன்னு சொல்லி ஆய்வு ஆய்வு கணக்காய்வு செய்யறதுக்குன்னு சொல்லியே நிதித்துறையில தெரிவு செய்யப்பட்ட கணக்காளர்கள் கணக்காளர்கள் இருந்தது. இன்றைக்கு எங்கள்கிட்ட வந்து இந்த சேரமான் தொலைக்காட்சியினுடைய தொடர்பில் வந்து பட்டய கணக்காளர்கள் நிறைய பேர் பிரித்தானியாவிலையும் இருக்கிறோம், வெளிநாட்டை வெளிநாட்டிலையும் இருக்கிறோம். வந்து ஏசிஏ, ஏசிசிஏ, சீமா என்று சொல்லி படித்த பட்டய கணக்காளர்கள். விருப்பம் என்று சொன்னால் இவர்கள் அனுமதி தந்தால் நாங்கள் அந்த பட்டய கணக்காளர்களை வந்து சுவிட்சர்லாந்துக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு செய்யலாம், பிரச்சனை இல்லை. அவர்கள் வந்து சரியான முறையில் இந்த ஆடிட்டிங் செய்வார்கள் இந்த திருட்டுகள் சம்பந்தமாக முழு. ஆனால் இதை தருவதற்கு இந்த கல்வி சேவையை சேர்ந்தவர்கள் தயாராக இருக்கிறார்களா? இதை மக்கள் நீங்கள் கேட்க வேண்டும். என்னென்னு சொன்னால், இந்த தமிழ் கல்வி என்பது இலவசமாக சரி ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவை கொடுத்து கொண்டு கற்பிக்க கூடிய ஒரு விடயம். இதுக்கு நீங்கள் இவ்வளவு காசு கொடுக்க தேவையில்லை. அதாவது அறுநூறு சுவிஸ் பிராங்க் நீங்கள் வருஷத்துக்கு கொடுக்க தேவையில்லை. நீங்கள் அதை விட குறைஞ்ச தொகையில கற்பிக்கலாம். அதை கற்பிக்கிறதுக்கு கூட ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். உலக தமிழர் ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு குழு சுவிஸ் கிளை இருக்கு. உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவுடைய சுவிஸ் கிளை, அவர்களெல்லாம் அதை வந்து செய்வார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த வகையில நீ எது கேள்வி கேட்க வேணும். என்னென்னு சொன்னால், இந்த தமிழ் கல்வி என்பது தேசிய தலைவரால் ஒரு பணமீட்டு முயற்சியாக செய்யப்படக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாடு அவரால் முன்வைக்கப்பட்ட உண்டு. அது அவருடைய சிந்தனை. அந்த வகையில இதை வந்து லாபமாக இவர்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்படி இது லாபம் ஈட்டுகிறார்கள் என்று சொன்னால் அந்த பணம் வந்து ஒரு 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 பேச்சுக்கு, இது இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து, இது வந்து எந்த ஒரு தரப்பினுடைய கருத்தாகவோ அல்லது சேரமான் தொலைக்காட்சியினுடைய கருத்தாகவோ நீங்கள் பார்க்க தேவையில்லை. சரி, தாயகத்தில் உள்ள மாணவர்களுடைய கல்வி மேம்பாடுக்காக, குறிப்பாக இந்த போரால பாதிக்கப்பட்டு பெற்றோரை இழந்த, கால்கை இழந்த அல்லது வேறு ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு வறுமை கோட்டில் இருக்கிற மாணவர்கள் தங்களுடைய கல்வியை மேம்படுத்திக் கொள்வதற்காக மேற்கொண்டு படித்து சில துறைகளில் வந்து பல்கலைக்கழகங்களை போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது எங்கள் தமிழ் மாணவர்கள். இப்பவும் அந்த பிரச்சனை இருக்குது. அந்த மாணவர்களை அங்கே தனியார் பல்கலைக்கழக பல்கலைக்கழகங்கள் இருக்குது. ஏற்கனவே படிக்கிற மாணவர்களுக்கு என்று சொல்லி சில செலவுகள் இருக்குது, அவர்களால் அதை ஈடு செய்ய முடியாது. அப்போ அப்படியான மாணவர்களை தெரிவு செய்து பகிரங்கமாக வெளிப்படைத்தன்மையோட இந்த உதவிகளை இவர்கள் செய்வார்கள் என்று சொன்னால் அதுவும் பிரச்சனை இல்லை, லாபம் ஈட்டுவதில். ஆனால் ஒரு எந்தவித ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லாமல் பணத்தை வந்து கையாடுவது என்பது எந்த விதத்தை, அதுவும் தேசிய தலைவரின் சிந்தனை வழி நின்று செய்கிறோம் என்று சொல்லி போட்டு கையாடுவது என்பது எந்த விதத்திலையும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. இதை வந்து சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள், மாணவர்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்பதுதான் இந்த சேரமான் தொலைக்காட்சியினுடைய இந்த செருக்களமூடாக நாங்கள் முன்வைக்கின்ற கோரிக்கை. தொடர்ந்தும் சில திடுக்கிடும் தகவல்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. சில மோசடிகள் தொடர்பாக, இந்த போலி அனைத்துலக தொடர்பகம், தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, கல்வி சேவை, இப்படி பல விடயங்கள், கல்வி சேவை மட்டுமில்லை, கலை கலாச்சாரம் என்று சொல்லி இவர்கள் செய்கின்ற மோசடிகள் தொடர்பாக பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைச்சிருக்குது. சுவிஸ் கல்வி சேவை தொடர்பான தகவல்கள் கிடைச்சிருக்குது. நாங்கள் அதை முழுமையாக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். பிரித்தானியாவில் ஒரு மர்மமான முறையில் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பவுன் காணாமல் போன சம்பந்தம் சம்பந்த சம சம்பவம் பற்றியும் சில ஆய்வுகளை நாங்கள் புலன் விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். சேரமான் தொலைக்காட்சி சார்பாக நம்முடைய ஊடகவியலாளர்கள் அதை பற்றி விசாரித்து வருகிறார்கள். விரைவில் அதையும் அந்த மக்கள் மத்தியில் நாங்கள் வெளிக்கொண்டு வருவோம். சரி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.